வணக்கம், இது உங்கள் எதிர்காலம் யூடியூப் சேனல். 2017 மே மாதத்திற்கான ராசி பலன்கள். ராசி சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் விடாமல் தொடரும். உங்கள் முன்னேற்றம் எந்தவித தடையும் இல்லாமல் சீராக இருக்கும். பணப்புழக்கம் ஒரு சில தடங்களுக்கு பின் கைக்கு வர ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது சிறிது சிறிதாக அடைத்து விடுவீர்கள். நீங்கள் மன திருப்தியுடன் செய்யும் காரியம் வெற்றி பெறும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் திட்டமிட்டபடி நடைபெறும். உறவினர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கும். குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பெரிய தொகை கைக்கு வரும். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்க முற்படுவீர்கள். வீட்டில் சுப செலவுகள் அதிகமாக ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தினர் அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் அந்தஸ்து கௌரவம் உயரும்.